அந்த கருமாவை நம்ம தீர்க்கவே முடியாது. ஓகேங்களா? நம்ம செயல் அப்படிங்கிறது என்ன? அடுத்தவங்களோட ஏதாவது விஷயங்களையெல்லாம் அபகரிக்கிறது, திருடுறது, ஏதோ ஒன்று ஒரு கோபத்தில் திட்டிடுறது, கத்திடுறது, நம் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் நம்ம செய்கிற காரியங்களுக்கு தான் நமக்கு கர்மா வந்து சேரும். அதனால் தயவு செஞ்சு எங்கேயோ என்னமோ நடந்துட்டு போட்டோம், யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, தயவு செஞ்சு காசிப் மட்டும் பேசவே பேசாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த மனசில் பெண்கள் தானே நம்ம, பெண்களுக்கு வந்து அந்த காசிப்புங்கிறது ஒரு பூஸ்ட் மாதிரி. அங்கே அப்படி நடந்துச்சா, இது செஞ்சதா அப்படின்னு பேசுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சாரி ஒரு கடையில் சீலை எடுக்க போனாங்கன்னா நல்லா இருந்ததா, போன வருஷம் மாதிரி போட்டிருந்தானா, இந்த வருஷம் புது டிசைன்ஸ் வந்திருக்கா அப்படின்னு அந்த கடையை பற்றி கூட நம்ம பேசி தெரிஞ்சுக்கணும். அவ சீலை எடுக்க போகிறா, உனக்கு வேணுமா, நீ என்னைக்கு சீலை எடுக்க போறியோ அன்னைக்கு நல்ல டிசைனாக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டே இரு. அப்படி இல்லை, அது என்ன இருந்துச்சு, அது இருந்துச்சா, இது இருந்ததா, இப்படி இருந்ததா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் திருப்தியாக இருக்கும்.